2025 சனி பகவான் பெயர்ச்சியாக போறார். அதாவது 3, 6, 10, 11க்கு சனி பகவான் வந்துச்சுன்னா அது உச்சபட்ச ராஜயோக நிலையை கொடுக்கும். அதாவது எந்தங்கிற கேட்டகரியில் குரு சனி சந்திர தசை இதே கான்செப்ட் தான். சுக்கிரன் சந்திரன் குருவோட பார்வை சேர்க்கை வீடுகளில் 80% பலன்களும். ரிஷபராசி நிறைய உலக கோடீஸ்வரர்களையும் அந்த பணம் இருந்தால் கூட அந்த எளிமை, கண்ணியம், நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த உதவும் மனப்பான்மை எல்லாத்தையுமே கொண்டு வந்தால் கூட ரிஷபராசிக்கு கடைசி வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஏமாற்றம். முதல்ல அவங்க ஏமாறுறது குடும்பத்தில். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறதுனால குடும்பம் மேலே எக்கச்சக்கமான பாசம் வச்சிருப்பாங்க. குடும்பத்துக்காக எதனாலும் விட்டு கொடுப்பாங்க. ஆனால் குடும்பம் இவங்களுக்கு ரிட்டர்ன் செய்யறது ஜீரோ. சில பேருக்கு மாறி இருக்கலாம். ஆனால் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் அவங்க முதல்ல ஏமாறுறது குடும்பத்தில் தான். இதெல்லாம் இப்போ எதுக்கு சனிப்பெயர்ச்சி வீடியோன்னு சொல்லிட்டு ரிஷபராசியை பற்றி இந்த அளவுக்கு டிஃபைன் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்ட். கடந்த ஒரு 5 வருடமா, அதாவது 9ஆம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வந்த சனியும் சரி, 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வந்த சனியும் சரி, ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை கொடுத்து, குறிப்பாக அந்த குடும்பம், கௌரவம், நண்பர்கள், பணம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே எக்கச்சக்கமான ஏமாற்றங்களை சனி பகவான் கொடுத்துட்டு வந்தார். அந்த நிலை இந்த வருடம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினால மாறப்போகுது. அதனால தான் இப்படி ஒரு தொடக்கம், இப்படி ஒரு இன்ட்ரோ.
புதுசா இருக்கு.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 2025 சனி பகவான் பெயர்ச்சியாக போறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார். இது ஒரு அற்புதமான கிரக பயிற்சி. உங்களுக்கே தெரியும், 3, 6, 10, 11க்கு சனி பகவான் வந்துச்சுன்னா அது உச்சபட்ச ராஜயோக நிலையை கொடுக்கும். அதாவது எந்த விதமான கெடுதலும் இல்லாத ஒரு ஸ்தானம் அப்படின்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அது 11ஆம் இடம் தான், லாபஸ்தானம். அதனாலதான் அது தீயவர்களும் உட்காரலாம், நல்லவர்களும் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம். அந்த இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய அடுத்த ஒரு 3 வருடங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் லட்சுமி நாராயணன், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். படியே காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு இந்த வருட சனி பெயர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சியானது நட்சத்திர சஞ்சார அடிப்படையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த இடத்துல நட்சத்திர சஞ்சாரம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக இருந்தால் கூட 11ஆம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது தோஷம் இருந்தால் கூட அதை போக்கிவிடக்கூடிய அளவுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு இடம். இருந்தாலும் சனி பகவான் 3 நட்சத்திரத்தில் சஞ்சரிக்காரு. அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய மீன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று வந்து பூரட்டாதி நட்சத்திரம், இன்னொன்று உத்திரட்டாதி நட்சத்திரம், இன்னொன்று ரேவதி நட்சத்திரம். நான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லைடு காட்டுறேன். அதாவது இந்த சனி பகவான் எத்தனை நாட்கள் அந்த நட்சத்திரத்துல அமர்ந்திருப்பார் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில பூரட்டாதி நட்சத்திரத்துல 30 நாட்கள், அதாவது வெறும் ஒரு மாசம் மட்டும்தான் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 385 நாட்கள் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ரேவதி நட்சத்திரத்துல 380 நாட்கள் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். மொத்தம் 795 நாட்கள். அது ஆல்மோஸ்ட் ஒரு 2.5லேருந்து 2.75 வருடங்கள் ஆகும். அடுத்த சனி பெயர்ச்சி 2/6/2027 நடக்கும். அப்புறம் அது வந்து ஏழரை சனி ஆகும். அது நம்ம அதை பற்றி பேசுவோம். ஆனால் அந்த 2.5 வருஷம் நல்லா இருக்க, அதை பற்றி பேசணுமே. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ஒரு மாதங்கிறது பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை. சனியோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிப்பார்? அற்புதமான பலன்கள். அதை வந்து இன்னுமே ஒரு 10x வச்சு சொல்லலாம். இது வந்து நம்ம சாதாரணமாலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா கடந்த ஒரு 10 வருடம் இல்லாத அளவுக்கு ஒரு அற்புதமான கிரக பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு வருது. அது மெயினாக பொருளாதாரத்தில் தான் சொல்லுவோம். ஏன்னா 11ஆம் இடங்கிறது பொருளாதாரத்தை குறிக்கும், 2ஆம் இடங்கிறது தினசரி தனவரவை குறிக்கும், 11ஆம் இடங்கிறது பொருள் சேர்க்கை, அந்த பொருள் நம்மகிட்ட தங்குறதை குறிக்கும். கடந்த ஒரு 5-6 வருடங்களாகவே ரிஷபராசிக்கு இருந்த பெரிய பிரச்சனையே பொருள் வந்தால் கூட அதை வந்து கையில் சேர்க்க முடியாத ஒரு நிலை. அதாவது பணம் வரும், ஆனால் அதை வந்து சேமிக்க முடியாது, ஏதாவது ஒரு செலவு வந்துடும், எக்கச்சக்கமான செலவுகளோட தான் நீங்கள் இப்போ வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இந்த நிலை அப்படிங்கிறது 2025 சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா கம்ப்ளீட்டாக மாறிடும். அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குவீங்க. 11ஆம் இடங்கிறது இயல்பாகவே அடுத்த கட்ட வளர்ச்சி, அதாவது குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு போகிறதுக்கு இந்த குறிப்பாக அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரியான விஷயங்கள், நம்மளோட சந்தோஷத்துக்கு வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், நம்மளோட சந்தோஷத்துக்கு வாங்கக்கூடிய வாகனங்கள், காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வருட சனி பெயர்ச்சியின் மூலமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் நின்றுட்டு வந்த அரசு சார்ந்த பணங்கள், ஏன்னா குருவோட வீட்டில் சனி போகிறதுனால இந்த மாதிரியான இந்த அஃபிஷியலாக உங்களுக்கு நீங்கள் எதுக்கு டிசர்வ்டோ அந்த மாதிரியான பணங்கள் எதுவும் நின்றுட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 11ஆம் இடங்கிறது மதிப்பு மரியாதையும் சொல்லும். அப்படிங்கிறதுனால வேலையில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், வேலையில இருந்துட்டு வந்த ஒரு அசௌகரியங்கள் அப்படி தான் சொல்லணும். கடந்த 10ஆம் இடத்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில எக்கச்சக்கமான இடைஞ்சல்களை கொடுப்பார். வேலை இருந்திருக்கும், வருமானம் இருந்திருக்கும், ஆனால் வேலையில ஒரு ப்ராப்பரான ரெகக்னேஷன் இருந்திருக்காது, ப்ராப்பரான அப்ரிசியேஷன் இருந்திருக்காது, நம்மளோட வேலைக்கு இன்னொருத்தர் கிரெடிட் வாங்கிட்டு போவார், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த 2025 சனி பெயர்ச்சியில கம்ப்ளீட்டாக மாறப்போகுது. குறிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வருட மிட்டில் இருந்து, அதாவது ஜூன் ஜூலைல இருந்தே நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உலக பயணங்கள், ரிஷபராசியோட மெயினான கோலே உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துடணும், எப்படியாவது சுற்றி பார்த்துடணும், நிறைய மனிதர்களை மீட் பண்ணணும், நிறைய அந்த உணவுகளை சாப்பிடணும். இதுதான் வந்து ரிஷபராசியோட மெயினான கோலாக இருக்கும். அது இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான நீண்ட நாள் இலக்குகள், அதுவும் இந்த சுற்றுலா மாதிரியான பயணங்கள் தொடர்பான உங்களோட இலக்குகளை இந்த 2025 சனி பெயர்ச்சி உண்மையாக்கி விட்டுரும், அந்த கனவை நனவாக்கி விட்டுரும். அதனால அந்த அடுத்த 2.5 வருஷம் நிறைய ஊர் சுத்துவீங்க, அது உங்களுக்கு சந்தோஷகரமானதாக இருக்கும், நிறைய அனுபவங்களை பெறுவீங்க, நிறைய புதிய மனிதர்களை மீட் பண்ணுவீங்க, நல்ல மனிதர்களை மீட் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாமே அந்த 11ஆம் இடத்து சனி பகவான் கொடுத்துரும். இதோட மட்டும் இல்லாம இந்த பழம் நழுவி பாலில் விழுன்னு ஒரு கதையை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புல 2ஆம் இடத்துக்கு குருவும் வராரு. வரக்கூடிய மே மாசம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில 2ஆம் இடத்துக்கு குரு வர்றது இன்னும் விசேஷம். 11ல சனி, 2ல குருங்கிறது அது வந்து ஒரு ரேரான ஒரு கிரக அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு 140 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரியான ரேரான கிரக அமைப்புலாம் ரிஷபராசிக்கு வருது. அதுவே ஒரு மிகச்சிறந்த விஷயம். அதனால அந்த பொருளாதாரமும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு ஆரோக்கியம், உடல்நிலை இந்த மாதிரியான விஷயங்களையும் பெருசாக எந்த தொல்லையுமே வராது. நீண்ட நாள் ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகளாக இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான பலன்களை கொடுப்பாரு. இந்த 11ஆம் இடமே சொல்றேங்க. அதாவது என்னன்னா இந்த உத்திரட்டாதி ரேவதி இப்படிலாம் நம்ம தனித்தனியாக பிரிச்சே பார்க்க வேண்டாம். 11ஆம் இடம்னாலே அது சந்தோஷம் தான். நான் ஏன் இந்த உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னு சொல்றேன்னா, உத்திரட்டாதியில வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த பலன்களை அடைவோம். ரேவதியில கஷ்டமே படமாட்டோம். ஏன்னா ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரம் அது, புதனோட நட்சத்திரம். உங்க ராசிக்கு 2க்கும் 5க்கும் உடையவரே புதன் தான். அவரோட நட்சத்திரத்தை சஞ்சரிக்கும் போது இதை விட அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு 380 நாட்கள் வந்து சனி பகவான் சஞ்சரிப்பார். அது இதை விட பல மடங்கு அற்புதம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஒரு நாள்ல ஒரு விஷயம் முடியுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தொட்ட உடனே அது முடியும். எங்கெங்க இருந்தாலுமோ நமக்கு கனெக்ட் ஆகி மனிதர்கள் வருவாங்க ஹெல்ப் பண்றதுக்குன்னு. அதுதான் புதிய வேலை கிடைக்கும், புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும், நீண்ட நாள் நம்ம எதிர்பார்த்த பணங்கள் அப்படிங்கிறது வரும், தொழில் வேலையில ஒரு சிறப்பான இடத்துக்கு நீங்க போவீங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது கூட கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது திருமணம் நடக்கும், குழந்தைகள் பிறக்கும், குடும்பம் தலைக்கும். அதுதான் அங்க விஷயமே, வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா புதன் வந்து 2க்கும் 5க்கும் அதிபதி. ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், புதிய குடும்பம் அப்படிங்கிறது ஏற்படும். ஐந்தாம் இடங்கிறது குழந்தை, குழந்தைங்கிறது நம்மளோட வாரிசு அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வாரிசு உருவாக்கம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்து புதனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய அந்த 380 நாட்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலுமே அடுத்த 2.5 வருடங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அது சனியோட நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சாலும் சரி, புதனோட நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சாலும் சரி, ஒரு அற்புதமான பலன்கள் தான் வழங்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம வந்து தசாபுத்திகளோட பலன்களை பார்த்துடலாம். என்னதான் நம்ம வந்து 100% நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட ரிஷபராசிலையும் சில மோசமான தசை நடக்கிறவங்க இருப்பாங்க, நல்ல தசை நடக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கணும் இல்லையா? டிஃப்ரெண்ட் இருக்கும், அதுதான் உண்மை. இருக்கணுங்கிறதுலாம் கிடையாது, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எல்லா ரிஷபராசிக்காரர்களும் சந்தோஷமாவும் இல்லை, எல்லா ரிஷபராசிக்காரர்களும் துக்கமாகவும் இல்லை. இது இந்த மாறுபாடை, இந்த வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா தசாபுத்தியை பார்த்தாகணும். உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு இந்த ஒரு சார்ட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸ்க்ரீனில் தெரியிற இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நட்சத்திர அடிப்படையில் என்ன தசை நடக்குதுன்னு இதில் பார்த்துக்கோங்க. அடுத்த ஸ்லைடில் ஒரு 9 வேரியண்டா உங்களோட தசை எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதன் அடிப்படையில் இதில் மொத்தம் 3 கேட்டகரியாக நம்ம பிரிச்சிருக்கோம். அதாவது நன்மை, மத்தியமம், தீமை. இந்த 3 கேட்டகரியிலையுமே உள்ள 3 3 வேரியண்ட் இருக்கு. அந்த வேரியண்ட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது உங்களுக்கு புரியும் பாருங்க. இப்போ உங்களுக்கு வந்து நன்மைங்கிற கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் வேரியண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ராகு தசையோ அல்லது புதன் தசையோ நடந்து அந்த ராகுவுக்கோ புதனுக்கோ சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை அல்லது இந்த 3 கிரகங்களோட வீடுகளில் அந்த ராகு புதன் இருந்தாங்க அப்படின்னா 100% நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். 100%, அதாவது 11ஆம் இடத்து சனியோட பலன்கள் அப்படிங்கிறது 100% கிடைச்சிடும், ஒரு துளி கூட மிஸ் ஆகாது அப்படின்ட்டு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இயல்பாவே ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு ராகு புதன் அப்படிங்கிறது ரெண்டுமே நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், அதுதான் விஷயம். இதுல தசைன்னு மட்டும் இல்லாமல் புத்தின்னு எடுத்துக்கலாம். சில பேருக்கு இப்போ வந்து வேற தசைகள் நடந்துட்டு இருக்கலாம், அந்த புத்தி இப்போ நடந்துகிட்டு இருக்கும், அந்த புத்தியையும் நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். இதுல ரெண்டாவது வேரியன்ட் என்னன்னா அதே ராகு புதன் தசை தான். சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 60% நன்மை தான் கிடைக்கும். காரணம் என்னன்னா இந்த சனி ராகு செவ்வாய் அப்படிங்கிறவங்க பாபர்கள், இயல்பாவே பாப கிரகங்கள். அந்த பாப கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது ஒரு 40% நன்மை வந்து குறைஞ்சிருது, 60% தான் நமக்கு கிடைக்குது. இருந்தாலும் இந்த கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்ங்கிறதுனால கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அடுத்தது மூணாவது வேரியன்ட் பாருங்க, அதே ராகு புதன் தான். ஆனா எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னா 80% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு பூஸ்ட் பண்றதுக்கும் ஆள் இல்லை, சுப கிரகங்களோட பார்வை எதுவும் இல்லை. அதே மாதிரி இவங்களை டாமினேட் பண்றதுக்கும் பாப கிரகங்களோட பார்வை எதுவும் இல்லை. அப்போ அவங்களோட இயல்பான வேலையை செய்வாங்க. இதுல ராகு தசை மட்டும் பெரிய அளவுக்கு நமக்கு வந்து சொல்ல முடியாது, 80% சொல்ல முடியாது. ஏன்னா ராகு இயல்பாகவே பாப கிரகம், அவர் வந்து ஏதோ ஒரு சுப வீட்டில் இருந்தே ஆகணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மத்தியமங்கிற கேட்டகரியில குரு சனி சந்திர தசை, இதே கான்செப்ட் தான். சுக்கிரன் சந்திரன் குருவோட பார்வை சேர்க்கை வீடுகளில் 80% பலன்களும், அப்புறம் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் 40%, எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை இல்லைன்னா இந்த குரு சனி சந்திர தசைகள் எப்படி இருக்கும்னா 60% பலன்களை கொடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உங்களுக்கு பர்சன்டேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. அப்புறம் தீமைங்கிற கேட்டகரியில் ஒரே ஒரு தசை தான் வரும், செவ்வாய் தசை. செவ்வாய் தசை ஒரு 10 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். எந்த ரிஷபராசி எடுத்துக்கிட்டீங்கனாலும் 20 வயசோட முடிஞ்சிடும். அந்த ஒரு இளம் பருவத்தில் பால்ய பருவத்தில் தான் வரும். அவங்களுக்கு மட்டும் இந்த செவ்வாய் தசை குரு சந்திரன் சுக்கிரனோட பார்வை இருந்துச்சுன்னா 60% நன்மை. இல்லைன்னா ராகு சனியோட பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா எந்த நன்மையுமே இல்லை. இது வந்து கொஞ்சம் மோசமான தசைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் 11ஆம் இடத்து சனி ஒரு எப்படி சொல்றது பாலைவன சோலை மாதிரி இப்போ இருக்கிறது ரொம்ப மோசமான தசை. ஆனால் அந்த 11ஆம் இடத்து சனியினால சின்ன சின்ன நன்மைகளை பெறுவாங்க. படிப்பில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும், அக்கறை காட்டணும். அந்த பேரண்ட்ஸை நான் சொல்கிறேன். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு தான் நடக்கும். 10 வயசுலேருந்து 12 வயசுக்குள்ள அந்த தசை நடக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நடக்கும்போது அந்த பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் அந்த செவ்வாய் தசைக்கு எந்த கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் இல்லை அப்படின்னா 40% நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவுமே ஒரு பிலோ ஆவரேஜ் தான். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். 2025 சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சினால உங்களோட நட்சத்திர அடிப்படையில் எப்படி நல்ல பலன்கள் கிடைக்குது, அதே சமயத்தில் இந்த தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி பலன்கள் மாறுது அப்படிங்கிற சில கருத்துக்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ரிஷப ராசி நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.